இப்போ தான் நம்ம கடைக்கு மீன் வந்திருக்கு பாருங்கள். இந்த குருபுளி ஒரு தடவை இது இந்த மீனை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமேங்க. பெருசாகவும் இருக்குது, இன்றைக்கி சின்னதாகவும் இருக்குது. இதை சாப்பிட்டு எல்லாருமே எனக்கு நல்ல ஃபீட்பேக் தாங்க கொடுத்துருக்காங்க. ஒரு மீனோட கண்ணை பார்த்தாலே தெரியும் அதோட ஃப்ரெஷ்னஸ். அடுத்தது நண்டுங்க, கொஞ்சமாக ஆண் நண்டு, அடுத்தது பெண் நண்டுங்க, அடுத்தது நகரை. சங்கரா நம்மளுக்கு அடுத்த வாரம் வந்துடும், அதுக்கப்புறம் நகரையை விட்டுறணும். அடுத்தது கிளி மீனை பாருங்கங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கேமராவில் கூட அதோட ப்ளூ அவ்வளோவா தெரில, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்ணை பாருங்கள், பிரம்மாண்டமாக உட்காந்துருக்கு பாருங்க பாக்ஸில். அடுத்தது வெலை மீனுங்க. இதெல்லாம் சின்ன வெலை மீன் தான், ஆனால் இதோட ருசி அலாதியாக இருக்குங்க. இன்னைக்கு எல்லா மீனுமே ஃப்ரெஷ்னஸ்னால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மீன். அடுத்தது பாறை. பாறையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. தேங்காய் பாறை எங்கள்கிட்ட சின்ன பாறையாக இருந்தாலும் கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, இப்போ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம கடை கொடுவாவை பாருங்கங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இன்றைக்கி எல்லாமே ஒன்று டு ஒன்றரை தான். அதோட கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி பளிங்கி மாதிரி இருக்குன்னு. இதெல்லாம் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது சீசனு, இந்த டயத்தில் வாங்கி கொடுவாவை நல்லா சாப்பிட்டுக்கோங்கங்க.